சின்ன பிள்ளையும் இருக்கணும்.
ஒன்பது மாதம் பிள்ளை.
என்னங்க வெறும் நிலத்துல வளர்த்தி இருக்கீங்க?
அவர் கீழே படுத்ததான் நிற்கிறோம்.
அப்படி படத்தான் தான் நினைக்கிறோம் இல்லையா?
இதான் நேற்று கூட பைத்த நா நாற்று தான் ஆஞ்சு கூடி வீட்டில் கொஞ்சம் சமைச்சு சாப்பிட்டு நாங்கள்.
ஏன கல்றீங்க?
ஏன்னா எங்களோட கஷ்டம் எங்களுக்கு தான்க்கா தெரியும், வேறொருக்கும் தெரியாது. வெளி வேலைக்கு போனாலும் என்ன அவங்களுக்கு கூலி கொடுத்து தான் நீங்கள் வேலை பார்க்குறீங்கன்னு கணைய பேர் கேட்பாங்க. நாங்கள் சொன்னோம், எங்களோட கஷ்டத்துக்கு நாங்கள் போகிறோம். இது சின்ன சின்ன சாமான் அது கணக்கை சொல்ல போனால் வேடச்சேரி ஊரில் கல்யாணம் கட்டினா நீ உங்களுக்கு என்ன தரணும் அநேக பேர் கதைக்கிற வேடச்சி என்று சொல்கிற தாய்
வே- என்ன எனக்கு விளங்கல அது. இங்க இருக்கிற உங்களை சொல் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் நாட்டி இருக்கீங்க.
எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எங்கட இருக்கிற வரைக்கும் நாங்கள் செஞ்சு கொண்டு இருக்கோம்.
ம் ம். இதுல வந்து என்னக்கா சின்ன பிள்ளைக்கு ஏதோ பிரச்சனைன்னு சொன்னீங்க?
ஏண்டா அவைக்கு எனக்கு அவ பிறந்த துண்டுலக்கா எனக்கு காசி நோய் என்று சளி, அந்த வருத்தத்தால் அவ பாதிக்கப்பட்ட பால் கொடுக்கல, பால் ஓ
ம். இதானே உங்களோட பயிர் இது. என்னென்ன நாட்டி இருக்கீங்க? வாங்க அப்படி அங்கால போ.
உங்களுக்கு போட்டு வந்து காய்ச்சி வைக்கொள்ளி ஐம்பது கரம் சேமிச்சு சேமிச்சு வச்சோமாக்கா கொஞ்ச நாளைக்கு என்ன கறி இல்லாட்டி ஏதோ நாட்டினாலும் நம்ம கறி ஆக்கி தின்னலாம்.
ஆ, கொஞ்சம் கொஞ்சமா சேமிச்சு வைக்கீங்க காசு. ஆ. ஓ மேம், அதுதானே என்ன இப்ப விற்பனை செய்.
நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினா காலையிலேருந்து இரவு மட்டும் ஒரு மூணு துண்டு நாலு துண்டு அறுத்தாலே பிள்ளைகளுக்கு ஒரு ஒரு துண்டு வச்சு கொடுக்கணும்.
ம். அப்படித்தான் செய்றீங்க என்ன?
அப்புறம்
இப்ப பிள்ளைகளுக்கு நல்ல சாப்பாடு கொடுத்தே ரொம்ப நாள் ஆகுது. ரொம்ப நாளுன்றதை விட ரொம்ப வருஷம் ஆகுது, ரெண்டு வருஷமா ஆகுது. சரி அக்கா,
முயற்சி இருக்கு, ஆனால் கஷ்ட நிலைமையில ஒன்றும் செய்யாம இருக்கு ஆசை.
அதை செய்யறதுக்கு முதலீடு ஏன் அது தலையணி இல்லாம வளர்த்தி இருந்தீங்க?
அவருக்கு சின்னலேருந்து அவருக்கு தலைவாணி, நாங்கள் தலைவாணி தச்சிருக்கோம், அவர் தலைவாணியில படுக்கல அக்கா. ஏண்டா பழ பழ பழக்கினா அவர்
பழக்கம் இல்லையா? ரெண்டாயிரம் ரூபாய் காசு மருந்தெடுக்க போக வேணும். அது வந்து உண்டியல்ல காசு போட்டு சேர்த்து கொண்டு இருக்காங்க.
ஆறு மாதம் சொச்சமும் போகணும், கிளினிக் போகணும், கொப்பி வாங்கி.
உம். அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். இலங்கையிலிருந்து ஜேபி பிளாக், நான் உங்கள் பிரியா. நாங்க வந்து இன்றைக்கு எந்த இடத்துக்கு வந்திருக்கோம்னு சொன்னா திருகோணமலை மாவட்டம் கட்டைப்பறிச்சான் ஜிஎஸ் பிரிவுக்கு உட்பட்ட சந்தனவட்டை அப்படின்ற கிராமத்துக்கு தான் வந்திருக்கோம். இங்க வந்து எடுத்த காணொலிக்கு உதவி திட்டங்கள் வந்து வந்திருந்தது. அப்ப அந்த உதவியை செய்ய வந்த டைம்ல தான் ஆடியஸ் அண்ணா வந்து இன்னொரு குடும்பத்தை அடையாளப்படுத்தி இருந்தாங்க. இவங்களும் வந்து சரியான ஒரு பிரச்சனையில இருக்காங்க. குறிப்பா சொல்ல போனா இவங்களுக்கு இருக்கிறதுக்கு வீடு வளவு இல்லாத ஒரு நிலையில வேறாக்கடை ஒரு வீட்டுல தான் வந்து இருக்காங்க. அதோட வந்து இவங்களுக்கு நாலு பிள்ளைகள் இருக்கு. நாலு பிள்ளைகளும் வந்து பாடசாலைக்கு போற பிள்ளைகள். அதோட வந்து அண்ணாவும் வந்து கூலி தொழில் செஞ்சுதான் வந்து தங்களோட குடும்பத்தை பார்த்து இருக்காங்க. படிப்பு ரீதியாகவும் அடுத்த சாப்பாட்டு ரீதியாகவும் வந்து இவங்களுக்கு பல தேவைகள் இருக்குன்னு ஆடியன்ஸ் மூலம் தெரிய வந்தது. அதற்கமையத்தான் நாங்க இந்த இடத்துக்கு காணொலி எடுக்கிறதுக்கு வந்திருக்கோம். இப்போ வாங்க உள்ள போய் அவங்களோட கஷ்ட நிலைமை தொடர்பாக அவங்ககிட்டே பேசி தெரிஞ்சு கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி எங்களோட சேனலை வந்து ஃபர்ஸ்ட் டைம் பாக்கீங்கன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ச்சி அவங்களோட ஆதரவு தாங்க. இப்போ வாங்க உள்ள போய் பார்க்கலாம். வணக்கம் அக்கா.
வணக்கம்.
இது உங்களோட பிள்ளைகளா? சின்ன பிள்ளையும் இருக்கு உள்ளுக்குள்ள.
ஓ ஒன்பது மாதம் பிள்ளை இருக்கு.
என்னக்கா வெறும் நிலத்துல வளர்த்திருக்கீங்க?
அவர் கீழே படுத்தா நிற்கிறோம்.
அப்படி படுத்தா தான் நினைக்கிறோம் இல்லையே.
ஓ
கடவுளே, இது உங்களோட வீடுதான்?
இல்லை இல்லை, ஒரு ஒரு முஸ்லீம் ஆள்ற வீடு. எங்கள் ஸ்கூல் பக்கத்தில் இருக்குது. என்ன காரணம்னா நாங்கள் பத்து பதினோரு வருஷமாக அந்த வீட்டில் இருந்தோம். நாங்கள் இருந்த பாபா பிறந்த துண்டில் எங்களுக்கு கூட பிறந்த தம்பி நாங்கள் தான் பா பார்க்கல, சகோதரரும் பார்க்கல.
ம்.
அவருக்கு கட்டும் பிரியன் பாம்பு கடித்ததால் அந்த வீட்டிலேருந்து நாங்கள் இந்த வீட்டில் கொஞ்சம் தற்காலிகமாக இருந்து வாழலாம்னு சொல்லிவிட்டு தான் இங்கே வ இங்கே வந்து ஒரு ரெண்டு மாதம்தான் நாங்கள் இங்கே வந்து.
இங்க வந்துட்டீங்க. வந்து அந்த வீட்டுல பாம்பு பிரச்சனையா இருக்கா?
ஓ பாம்பு பிரச்சனை இருந்தாங்க. நாங்கள் ஒரு வலை வாங்கினாங்க.
ம்.
இருபது இருபதாயிரம் ரூபாய்க்கு வாங்கி அது கல் கொஞ்சம் கல் தானே வளைச்சி ஒரு துண்டு மண்டு தான் நல்லது.
ம். ம்.
அதுலேருந்து தான் நாங்கள் வீ வீடு கொட்டி மட்டை கொட்டில் கட்டி தான் இருந்தோம் நாங்கள்.
இருந்த நீங்க சரியக்கா, அது ஆறுதலா கதைப்போம். இப்ப வந்து நீங்க இருக்கிற வீடு இதுதானே? இத வந்து பார்க்கலாமா நாங்க உள்ளுக்குள்ள?
ஓ இதான். ஓ
சமையல் எல்லாம் இதுக்குள்ள தானே? மீண்டும் ஒரு முறை வணக்கம் அக்கா.
வணக்கம்.
அக்காட பேர் என்ன?
தனுஜன் யாழினி.
ஜாலினி. எத்தனை வயது உங்களுக்கு?
எனக்கு இருபத்தெட்டு வயசு.
இருபத்தெட்டு வயது. எத்தனை பிள்ளைகள்?
நாலு பிள்ளைகள் இருக்குது.
நாலு பிள்ளைகள் இருக்கு. இப்ப இது வந்து நீங்க வேற ஒருத்தங்கட வீட்டுலதான் இருக்கீங்க.
ஓ
இந்த வீட்டுக்கு வந்து வாடகை கொடுத்தா இருக்கீங்க?
இல்லை இல்லை, அவங்கள அந்த தோட்டமாக சும்மா பார்க்குற மாதிரி நாங்கள் இருக்கோம்.
ஆ ஆ. அவங்க தோட்டம் செஞ்சிருக்காங்களா?
இல்லை இல்லை, நாங்கள் பயிர்கள் தான், நாங்கள் கொஞ்சம் சின்ன சின்ன பயிர்கள் செஞ்சுருக்கோம்.
நீங்க தான் செஞ்சிருக்கீங்க என்ன?
ஓ
சரி அக்கா, அப்ப உங்களுக்கு அந்த இருக்கிற வீடு பிரச்சனைன்றதால இந்த இடத்துல இருக்க விட்டுருக்காங்க.
ஓ
உங்களோட வீட்டுல வந்து என்ன பிரச்சனை?
இந்த நான் பத்து வருஷமாக கொட்டியில் மட்டை கொட்டிலாம் இருக்கோம்.
மட்டண்டா ஓலை மட்டை.
ஓலை மட்டை கொட்டியில்.
ஆ.
இவன் சின்ன பிடி பிள்ளை நம்ம பவா பிறந்தனால பிறந்தனால என் என் நான் தான் சின்ன தம்பியை பார்த்துக்கணும். இருபத்தி மூணு வயசு ச சகோதரர் என்னோட இருக்குது.
ம்.
சகோதரன் ஒரு பெண் பார்க்குற என்னோட இருக்குது. அந்த காரணத்தை அவர் கட்டுமிரியம் கிடைச்சதால நாங்கள் மிகவும் பயந்து அவர் ஐஸ் வாட்டரில் ஒரு மாதமாக ஃபுல்லாக கலந்தது. நாங்கள் வந்து சின்ன பிள்ளைய வச்சுருந்திருந்தா எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை.
ம் ம்.
கொட்டிலிருந்தும் பாதுகாப்பு இல்லாமல் தான் இந்த ஒரு அண்ணன்ட்டாங்க நாங்கள் உதவியாக அந்த வீட்டில் இருக்கோம். தற்போது உங்களோட பயிர்களை நாங்கள் பாதுகாப்போம் தான் நாங்கள் இத்தனை வருஷம் இருக்கோம். நான் வந்து இந்த ரெண்டு மாதமாக தான் நாங்கள் இருக்கோம். அவங்க ஏதோ உதவியாக செய்தாண்டா இடைக்கிடைக்கு தண்ணி அடிங்கன்னு சொன்னால் நாங்கள் தண்ணி அடிப்போம்.
ஆ ஆ.
அது சில வேலை வெளி வேலை வந்துக்கணும்டா நானும் கஷ்டப்பட்டு தான் வெளியே வேலைக்கு நாங்கள் போய் தான். நேற்று கூட பைத்த நா நாற்று தான் ஆஞ்சு கூடி வீட்டில் கொஞ்சம் சமைச்சு சாப்பிட்டோம் நாங்கள்.
ஏனக்கா அழுறீங்க?
ஏன்னா எங்களோட கஷ்டம் எங்களுக்கு தான்க்கா தெரியும், வேறொருக்கும் தெரியாது. வெளி வேலைக்கு போனாலும் என்ன அவங்களுக்கு கூலி கொடுத்து தான் நீங்கள் வேலை பார்க்குறீங்கன்னு கணைய பேர் கேட்பாங்க. நாங்கள் சொன்னோம் எங்களோட கஷ்டத்துக்கு நாங்கள் போகிறோம். ஏன்னா எங்களை பிள்ளைகளுக்கு நாலு பிள்ளைகளுக்கும் நாங்கள் கஷ்டப்பட்டால் தான் நாங்கள் உணவு கொடுக்க முடியும்.
சாப்பாடு கொடுக்கலாம். ஆமா.
இந்த கூடி ஒரு அண்ணன் வேறு அண்ணன் வரலைன்னு சொல்லி தான் இன்றைக்கு எங்களோட கணவரை கூட வேலைக்கு போய் வந்தால் தான் எங்களுக்கு சாப்பாடும் இருக்குது.
இன்றைக்கு சமைக்கலையா நீங்க?
இன்றைக்கு ஒரு காக்கா தரிசி இருந்ததால் நாங்கள் பிள்ளைகளுக்கு சமைச்சு கொடுத்து சாப்பிட்டுட்டு நாங்கள் இருக்கோம்.
என்ன கறி சமைச்சீங்க இன்றைக்கு?
இன்றைக்கு ஒரு நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு மீன் வாங்கி தான் பிள்ளைகளுக்கு கொச்சி கடிச்சு தான் சமைச்சு சாப்பாடு கொடுத்துட்டு இருக்கோம்.
சமைச்சு கொடுத்த நீங்க? ம்.
எங்களோட தம்பி அவர் இருக்குமா இருப்ப எங்களுக்கு சில இதுவரை கோல் எடுத்து என்னக்கா சாப்பிட்டீங்க இதண்டு கதை நான் இப்போ தம்பி அத்தான் வேலைக்கு போயிட்டு வந்துருக்கு.
எங்க இப்ப உங்களோட தம்பி?
அவர் ஸ்டால் கம்பெனியில் இருக்குது. இப்போ போய் ரெண்டு மாதம் தான்.
ஆ. ம்.
அவர் சொல்ல காசு அனுப்பியா? நான் சொன்னேன் உங்களோட காசு எனக்கு தேவையில்லை, நீங்கள் கஷ்டப்படுறீங்க, பின்னால் நீங்கள் கல்யாணம் கட்டினாலும் உங்களுக்கு தேவை.
ம்.
என்றதால நான் நாங்கள் இருந்தால் அவரை பார்ப்போம். வேற ஒரு பேரும் பார்க்கல. கூட பிறந்த சகோதரம் இருக்குது, தாய் இருக்குது, ஒரு பேரும் இங்கே பெருசாக கவனிக்கிறது.
அது சரி அக்கா. இப்போ நீங்க வந்து இருந்த வீட்டுல பாம்பு தொல்லை, சின்ன பிள்ளைகளை வச்சுட்டு அந்த வீட்டுல இருக்கேல.
பாம்பு தொல் வீட்டில் இருக்க இயலாது. நாங்கள் நிறைய பேர்ட்ட கதைச்சிருக்கோம்.
ம்.
அது வந்து பார்க்குறாங்க, ஒரு முடிவும் எடுக்கிறாங்கல்ல.
ம். ஆ, ம். அப்ப அது என்னன்னு சொன்னா ஓலை கொட்டிலன்றதால பாம்பு வரும் உங்களுக்கு.
ஓ பாம்பு ஏரியா, ஏன்னா மலை சைட், அது சின்ன ஒரு மலை தான்.
அந்த ஏரியா வந்து பாம்பு இருக்கிற ஏரியா. ஆ ஆ. மலை.
நாங்கள் வா இருபது பெஜஸ் காணி தான் வாங்கினாங்க.
ம்.
ஒரு புள்ள மல் புட்டியும் தில்லும் கல் ஒரு துண்டு மட்டும் தான் நல்லது.
மலை. ஆமாம். ம்.
நாங்கள் அதெல்லாம் பத்து பதினோரு வருஷமாக இருக்கோம்.
இருந்து வந்திருக்கீங்க.
வந்து பாம்பு பிரச்சனை வந்ததால தம் சகோதரர் கடித்த காரணத்தால தான் நாங்கள் இங்கே மாறி இருக்கிறோம்.
அந்த பாம்பு பிரச்சனையால தான் இப்படி வந்திருக்கீங்க. ம். அது சரி அக்கா, உங்களோட சகோதரங்கள் எத்தனை பேர் உங்க?
எல்லாம் ஏழு பேர் இருக்காங்க.
ம்.
ஒரு சகோதரர் செ மோசம் வைத்தவு, மற்ற சகோதரன் கல்யாணம் கட்டியிருக்காங்க.
ம்.
ஒரு தம்பி, ரெண்டு தம்பி இருக்காங்க.
ம். ம்.
ஒரு தம்பி அம்மாவோட இருக்கு, ஒரு தம்பி எங்களோட இருக்கு.
ம். உங்களோட அம்மாக்கள் உங்க எதுவும் உதவி செய்யறவங்களா?
இருந்து போட்டு என்ன என்ன சொல்லுவாங்க, பாம்புக்கு போய்த்து வந்தவங்க.
ம்.
ஒன் ஒரு ஒன்றும் என்ன கொண்டு வந்தால் அவங்க ம அவங்களுக்கு எது சின்ன சின்ன சாமான் கொண்டு வந்தால், பழைய உடுப்பு கொண்டு வந்தால் பிள்ளைகளுக்கு கொடுப்பாங்க.
பழைய உடுப்புகளை கொண்டு கொடுப்பாங்க என்ன?
பர் ஆன்லைன் காசும் எங்களுக்கு சித்து ரெண்டு தரவே இல்லை. ரெண்டு மூணு மாதமாக சுத்தமாக காசு தரல.
ம்.
உடுப்பு கூட எடுக்கலான்ட்டு எங்கள் அம்மாட்ட கேட்டிருந்தோம். அம்மா காசு வரலை, பிள்ளைகளுக்கு உடுப்பும் எடுக்கலை, மற்றவங்க போடக்குள்ள எங்கள் பிள்ளைகள் கஷ்டப்படும் என்று சொல்லி அவள் இந்த சித்திரைக்கு மட்டும் பிள்ளைகளுக்கு உடுப்பு எடுத்து தந்திருந்தாவும்.
ம். ம்.
இப்போ சாப்பாடு செய்ய ஒன்றும் இல்லைன்னு சொல்லி பத் பக்கத்து வீட்டில் ஒரு ரெண்டாயிரம் மாதிரி தாங்க, நான் பிறகு காசு எடுக்கவில்லை, வேலை செஞ்சு விட்டுட்டு தாரேன். ரெண்டாயிரம் மாதிரி தான் பிள்ளைகளுக்கு பலகாரம் ஊருக்குள்ளே சுட்டு கொடுத்தேன். நாங்கள் ஊராக இருக்காங்க, வேலைக்கு கூ கேட்டு பார்த்தா ஒரு பொண்ணு கூட்டி போகல.
என்ன காரணத்தால?
அதெல்லாம் அது ஏன்னு தெரியாத கூட்டி போவாங்க. கேட்டால் நாங்கள் ஆக்கள் எடுத்துட்டோம். எதுக்கு ஒரு அண்ணா தான் மட்டும்தான் அந்த போன கிழமை மட்டும் வெள்ளாவை தொழில் ஒரு மூணு நாள் நாலு நாள் கூட்டி போனேன் மோட்டார் சைக்கிளை.
ம்.
நாங்கள் எங்களுக்கு மனச்சாட்சி இருக்கு.
வாகனமும் இல்லை தானே, அதால தான் கூப்பிடுறாங்க இல்லையோ தெரியலன்னு.
ஓ வாகனம் இல்லை, நான் ஓ சைக்கிளும் இல்லை.
ஓ, அப்படி ஒரு பிரச்சனை இருக்கு. சைக்கிளும் இல்லை உங்களோட வீட்டுல.
இது பக்கத்து வீட்டு பிள்ளைற சைக்கிள் தான் இங்கே கிடக்கு.
ம். இப்ப நீங்க இங்க இருக்கிற வீட்டை உங்களுக்கு தண்ணி வசதி இருக்கு தானே?
ஓ
இது வந்து அவங்க என்ன குழாய் கிணறு செஞ்சிருக்காங்களா?
குழாக்கணெல்லாம் கிணறு கிண்டி இருக்காங்க, கட்டுப்படலை, சும்மா தோண்டிட்டு.
கிணறு இருக்கு. கிணறு கட்டாம சும்மா தோண்டி இருக்கு. அப்ப பிள்ளைகள் போறலையா அங்கால சைட்?
இல்லை இல்லை பிள்ளைகள் போகாது.
கவனமா பார்த்து கொள்ளணும். ஏன்டா கிணறு கட்டாட்டி வந்து அப்படியே நிலத்தோட தானே இருக்கு.
ஓ எங்கள் சின்ன பிள்ளை சொல்லி வைப்போம் நாங்கள், அங்கே போனீங்கன்னா பாம்பு கிடக்கும், இது இது கிணத்துக்குள்ள போனீங்கன்னா மோசம் போவீங்கன்னு சொன்னால் ஒரு பிள்ளைகளும் போகாது.
பிள்ளைகள் போனா தவறி கிவறி விழுந்தா. ம்.
நாங்கள் நாங்களும் நாங்கள் வேலைக்கு போகிறோன்னா இவங்க ரெண்டு பேரும் ஸ்கூல் டைமில் போய்த்துருவாங்க.
இருந்தாலும் நீங்க கவனமா பார்த்து கொள்ளணும்.
பின்னர் இருந்தால் நாலு மணிக்கு தான் வருவாங்க.
ம்.
அவைய நேசரிக்கு விடாமல் கஷ்ட நிலையில் நாங்கள் என்ன செய்யறோம், புள்ளி ரெண்டு பேரும் வேலைக்கு வரட்டான்னு சொன்னால் பிள்ளைய அவ மட்டும் நேசரிக்கு போகிற பிள்ளைய மட்டும்தான் கூட்டிகிட்டு போகிற பிள்ளை சின்ன பிள்ளைய.
ம். ஏன் நேசரிக்கு அனுப்பல நீங்க?
இன்றைக்கு போனவ நேற்று கட்டப்பிரச்சாரம் தான் பைத்த நான் தாஞ்சிட்டு வந்தோம் நாங்கள் பன்னெண்டு மணி.
நீங்களும் கணவரும் நடந்தா போற நீங்க?
ஓ நாங்கள் ஓ நடந்து போகிற கட்டப்பிரச்சாரம் இங்கேருந்து கட்டப்பிரச்சாரம் கிளினிக் சென்டர்கிட்ட இருக்குது.
எவ்வளவு தூரம் நடந்து போன நீங்க? ஆஹ், எவ்வளவு நேரம் எடுக்கும்?
கொஞ்சம் ஒரு இப்படியே எட்டு மணிக்கு போனால் ஒம்பது மணி மட்டும் போய் நடக்கும்.
ஒன்பது மணி ஆகும். அப்ப ஒன் ஹவர் வேணும் நடந்து போறதுக்கு. சரி, அப்ப உங்களோட கணவர் வழியில எதுவும் உதவிகள் கிடைச்சிருக்கா உங்களுக்கு?
இல்லை இல்லை,
அவங்க எத்தனை பேர் சகோதரர்?
அவங்களுக்கு ஒரு எட் ஏழு எட்டு எட்டு குடும்பம் எட்டு பேர் இருக்காங்க.
எப்படியும் சொன்னால் அவங்ககிட்ட வயல் ஏக்கர் கணக்கு கிடக்குக்கா.
ம்
அக்கா வெளிநாடு, அடுத்த தங்கச்சி வெளிநாடு, எல்லாம் அவைக்கு சலுகை கொடுக்குற. இவர் இடைக்கு அவரும் வேலைன்னா தாங்க கூப்பிட்டு செய்கிற.
ம் ம்
ஆனால் இவருக்கு ஒன்று உதவியும் செய்யலை. கேட்க போனால் நீ அதை செஞ்சு தந்தீங்களா, இது செஞ்சு தந்தீங்களா என்று கேட்குற தலைவர் பெருசாக ஒருவர்கிட்டையும் உதவி கேட்க போகிறதில்ல.
அப்ப அவங்க இப்ப விவசாய நிலம் வச்சிருந்தா அதுல வந்து வேற விவசாயம் செய்யறதுக்காவது கொடுத்திருக்கலாம் என்ன?
நாங்கள் கேட்டிருக்கோம், நீங்கள் செய்யாட்டியும் பரவாயில்ல, நாங்கள் வெள்ளம் வெட்டினாலும் செய்து செய்து உங்களுக்கு கூலி தரோம். அது தரைய மாட்டாங்க. உங்களுக்கு நான் நாங்கள் தரைய வேணும். அது கணக்கை சொல்ல போனால் வேடச்சேரி ஊரில் கல்யாணம் கட்டினா நீ உங்களுக்கு என்னத்துக்கு தரணும் இது அநேக பேர் கதைக்கிற.
வே- என்ன எனக்கு விளங்கல அது.
வேடச்சி என்று சொல்கிற தாய் ஓ மாமி மாமி மாராக்க சொல்கிற.
இங்க இருக்கிறாங்க உங்களை சொல்றாங்க.
அதெல்லாம் நாங்கள் அங்கே பக்கம் போடையும் தங்கப்புறம்
உங்களோட கணவர் ஊர் எது? தங்கபுரம். எனக்கும் சரியா விளங்காக்க விளங்கலக்கா. அப்ப இங்க இருக்கிறவங்க வந்து வேடுவ சமுதாயமா
அப்படிதான் அவங்க கதைச்சு கொண்டிருக்காங்க.
அவங்க கதைக்காங்க என்ன?
ஓ ஏண்டா வெட்டி பார்த்தா எல்லாருக்கும் அதே ரத்தம் தான் ஓடுது.
அது சரிதானே என்ன?
அவங்க என்ன மற்ற அவங்க அவங்களுக்கு தகுதிய நாட்களில் தான் கல்யாணம் கட்டி கொடுக்கணும் அப்படின்னு.
இல்ல அப்படி ஒரு எண்ணம் என்ன?
ஓ ஓ சாதி வேறு வே வேறு இப்படி பிரித்து பார்க்குற தன்மை அவங்களுக்கு இருக்குது.
இந்த சாதி வேறுபாடு பார்க்காங்க. ம் ம் அப்ப அப்படியான இடத்துல நீங்க போகாம நீங்க எப்படி கஷ்டப்பட்டாலும் உங்களோட கு- பிள்ளைகளுக்கு சாப்பாடு கொடுத்து இருக்கிற நல்ல
நாங்கள் கஷ்ட ஓமாக்கா, நாங்கள் கஷ்டப்பட்டாதாக்கா நம்மளை பிள்ளைகளை வளர்க்கலாம்.
வளர்க்கலாம். அடுத்தது பிள்ளைகளை வந்து ஸ்கூலுக்கு போக போகாம நிப்பாட்டுறீங்களா?
மற்றவங்க இல்லை இல்லை எங்களை பிள்ளைகளாக்கா ஸ்கூல் தொடங்குனால வச்சு நிற்க மாட்டாங்க.
தொடர்ச்சியா போவாங்க.
ஓ தொடர்ச்சியாக போவாங்க. ஏன்னா இஞ்ச இஞ்ச அஞ்சாம் இந்த தீமு ஐங்கரம் வித்தியால படிக்கிறாங்க.
எந்த ஸ்கூலுக்கு போறவங்க? ம் ம்.
இவர் சி மூத்தாள் கொலசுப்புக்காண்டி இங்கேருந்து நடந்து தான் போகிறார் கட்டபச்சன் ஸ்கூலுக்கு.
எங்க போறவ? கட்ட பிரச்சனைக்கு. அப்படின்னு சொன்னா ஒன் ஹவர் தேவைன்னு
ஓ இவர் கடை தனியாக தான் போகிறேன். நாங்கள் கொண்டு ரெண்டு நாள் மூணு நாள் கொண்டு விட்டு வேலை டைம் வந்தால் எங்களுக்கு விட இயலாது.
விடையில அது உங்களுக்கு. அப்ப உங்களோட தேவையை பார்த்தா சைக்கிள் ஒன்று இருந்தா உங்களுக்கு நல்ல மென.
சைக்கிள் இருந்தால் எங்களுக்கு கொஞ்சம் நல்லா மாதிரி.
என்னக்கா சின்ன பிள்ளைக்கு ஏதோ பிரச்சனைன்னு சொன்னீங்க?
ஏன்னா அவைக்கு எனக்கு அவள் பிறந்த துண்டுலக்கா எனக்கு காசி நோய் என்று சளி, அந்த வருத்தத்தால் அவள் பாதிக்கப்பட்டத பால் கொடுக்கல பால் கொடுக்காம பாதிக்கப்பட்டதால் இப்போ மிகவும் நிற குறைவானா இருக்கா, போஷாக்கு குறைவு.
ம் ம் போசாக்கு குறைபாடு. அதுக்கு இப்ப என்ன சொல்லியிருக்காங்க?
அது இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த இதுக்கால வேல்வசனால் பிள்ளைகளுக்கு அந்த சத்து உணவு நம்மகிட்ட இருக்கிற பொருள் கரட், போஞ்சி, பைத்தங்காய், தக்காளி பழம், இஞ்சி அப்படி போட்டு ஒரு கஞ்சியாக சமைச்சு ஒவ்வொரு கிலோ பன்னெண்டு நாளைக்கு சமைச்சு கொடு கொடுக்க சொல்லி கொடுத்துருக்காங்க.
ம் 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 அப்படி செஞ்ச நீங்களா?
ஓ இப்போ அதான் செஞ்சு கொடுக்குறாங்க, ஒரு வீட்டில் செஞ்சு கொடுக்குறாங்க.
ஆ, ஒரு வீட்டுல செஞ்சு கொடுக்காங்க.
ஓ அங்கால மூணு மாசமாக நம்ம தான் செய்யணும்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம் அப்ப இப் என்ன ட- ஒவ்வொரு நாளும் கொடுக்காங்களா?
ஓ ஓ பன்னெண்டு நாளைக்கு கொடுக்க சொல்லியிருக்காங்க. இந்த இந்த ஒரு அஞ்சு நாள் கொடுத்துருக்கோம்.
கொடுத்துருக்கு. ஆ
ஓ சின்ன சின்ன என்ன இருநூறுவாய்க்குள்ள சாமான் வாங்கி கொண்டு கொடுக்க சொல்கிறாங்க.
ஆ
நாங்கள் வே வேலைக்கு போனால் தான் நாங்கள் அந்த சாமான் வாங்கி கொடுக்கலாம்.
ம்
அரிசி கரட் வாங்கினா மூதூருக்கு தான் நடந்து போகணும். ஆட்டோவுக்கு போகிறோண்டா ஆயிரம் ரூபா வேணும். போய் நாங்கள் நடந்து தான் போகிறோம்.
நடந்துதான் போறீங்க அப்ப நீங்க? ம்
பிள்ளைய சின்ன பிள்ளையன் கையில் தூக்கிட்டு தான் நடந்து தான் நாங்கள் போய்த்து வாங்கிட்டு வரணும்.
சரி சரி அக்கா, உங்களோட கஷ்ட நிலைமைங்களுக்கு விளங்குதக்கா. அடுத்தது வந்து உங்களுக்கு ஒரு தேவை இருக்குன்னா, நீங்க வந்து இந்த ஒரு தேவை இருந்தா எங்களுக்கு பிள்ளைகளுக்கு வந்து அன்றாடம் சாப்பாடு கொடுத்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குமென்னு சொன்னா நீங்க என்னத்தை சொல்லுவீங்க? இப்ப உங்களுக்கு வந்து வாழ்வாதார உதவியா கிடைச்சா நீங்க தொடர்ச்சியா அதை வந்து பயன்படுத்தக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படி உங்களுக்கு செய்யக்கூடிய சூழ்நிலை இருக்கா?
ஓ இருக்கு.
என்ன செய்வீங்களா?
இதை பயிர் நாட்டினால் மக்கா நம்ம அதில் நாற்று வச்சு இது ஓஞ்சாலும் திரும்பி அடுத்த புல்சாரி நாட்டலாம் நம்ம.
நாட்டலாம். ம். இந்த இப்ப இடத்துலயும் நாட்டலாம் தானே? ஏன்னா நீங்க உங்களோட தோட்டத்தையும் பாப்போமா?
ஓ நாட்டலாம். நாங்கள் சின்ன ஓமாங்க
வாழ்வாதாரம் என்று சொல்லக்குள்ள உங்களோட பயிரைத்தான் சொல்றீங்க. அப்ப இங்க வந்து பயிர் செய்யக்கூடிய வசதி இருக்கா உங்களுக்கு?
வசதி இருக்குக்கா.
ம்
ஆனால் நாங்கள் இங்கே தண்ணி இருக்குது, அவங்க இருக்கிறதுக்கு தங் தந்திருக்காங்க, கிணறு இருக்குது.
ம்
நாங்கள் சின்ன சின்ன பயிர்கள் நாங்கள் செஞ்சு செய்து
செஞ்சு கொள்ளலாம். அப்படி செய்யறேன்டா உங்களுக்கு எவ்வளவு முதலீடு வேணும்?
எங்களுக்கு என்ன கணக்கே போ எண்ணெய் வாங்குறோன்னா கொஞ்சம் எண்ணெய் வாங்குறோம், எண்ணெய் பம்ப் வாங்க வாங் வாங்கணும், எண்ணெய் பக்கெட் வாங்கணும்.
ம்
எப்படி ஒரு இருபதுக்குள்ளே முடியும்னு நினைக்கிறோம் மக்கா. ஓ
இருபதனாயிரத்துக்குள்ள முடியும் அந்த நார்மலா செய்யறதுக்கு.
ஓ சோ நார்மலாக செய்.
இதானே உங்களோட பயிர் இது.
ஓ மக்கா
என்னென்ன நாட்டிருக்கீங்க? வாங்க அப்படி அங்கால போ.
பைத்த நாட்டிருக்கு, இடைக்கிடைக்க கச்சான் விழுந்துருக்கு, வெண்டி வத்தவை பயிறு எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எங்கள்கிட்ட இருக்கிற வரைக்கும் நாங்கள் செஞ்சு கொண்டு இருக்கோம்.
ஆ எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் நாட்டிருக்கீங்க. ம் ம் இதுல வந்து இங்காலையும் ஃபுல்லா செய்யலாம் தானே? என்ன
ஓ மக்கா செய்தால் செய்யலாம். களை பறிச்சா ஃபுல்லாக செய்யலாம். நாங்கள் உழவடிச்சா செய்யலாம்.
உழவடிச்சா செய்யலாம். இப்ப வளவுக்காராக்கள் வந்து பிரச்சனை இல்லை.
இல்லை அவங்க சொல்கிறாங்க என்னண்டா வளவு அவங்களுக்கு துப்பரா பயிர் செஞ்சு துப்பரா இருந்தால் அவங்க எந்த மனுஷனும் செய்ய தான் விடுவாங்க.
ஆ அது சரிதானே. ஏன்னா நீங்க இப்ப வளவை வந்து ஃபுல்லா பயிர் செஞ்சு வச்சிருந்தா அவங்க வந்து உங்களை டக்குன்னு எழும்ப சொல்ல மாட்டாங்க.
இல்லை நீ கூ கூலமும் குப்பம் புல்லும் வளர்ந்துருந்தா எலும்ப சொல்ல மாட்டாங்க. இதுலேருந்து நான் மூன்று ரெண்டு வேலும் இருக்காங்க.
ம்
காடு வ வளர்ச்சி புல்லு புல்லுலேருந்து நாங்கள் எனக்கும் வருத்தம் தான், பெருசாக வேலை பெருசாக செய்ய மாட்டோம்.
ம்
என்ன நம்ம முயற்சி செய்தால் நிகழ்ச்சி அடைவான்னு சொல்லுவோமே. சின்ன சின்ன நான் செடிக்கு செடி கீரை நாட்டி கீரை ஒரு அஞ்சூறு ரூபாய்க்கு விற்றுருப்போம்.
ஆ ஆ
கத்தரி நாலு அடி வச்சிருக்கு. எங்கிட்ட இருந்ததால் கொஞ்சம் கொஞ்சம் பிள்ளைகளுக்கு சாப்பாடு.
கொஞ்சம் கொஞ்சம். இப்ப பயிர் பருப்பெல்லாம் வந்து நீங்களே வாங்குனீங்களா அல்லது நீங்க வச்சிருந்து செஞ்சதா?
ஓ மக்கா இல்லை இல்லை இதெல்லாம் வாங்கினாக்கா வேலை செய்யறக்குள்ள ஒரு இருநூறுவா முந்நூறுரூவா உண்டியலுக்கு போட்டு வருது காசு வைக்கக்குள்ள ஐம்பது கரம் சேமித்து சேமித்து வச்சோமாக்கா கொஞ்ச நாளைக்கு என்ன கறி இல்லாட்டி ஏதோ நாட்டினாலும் நம்ம கறி ஆக்கி தின்னலாம்.
வாங்கித்தான். ஆ கொஞ்சம் கொஞ்சமா சேமிச்சு வைக்கீங்க காசு. ஆ. ஓ ஆமா, அதுதானே. என்ன இப்ப விற்பனை செய்யாட்டியும் பிள்ளைகளுக்கு சாப்பாடு கொடுக்கலாமே.
பிள்ளைகளுக்கு கறி சாப் கறியோ இருந்தாலும் அரிசி தான் வாங்கணும் காசு.
இதுல வந்து தென்னம்பிள்ளை அமைச்சிருக்கு, இது அவங்க தான் அமைச்சிருக்காங்க என்ன வளவுக்காராக்கள்.
ஓ ஓ தென்னம்பிள்ளையெல்லாம் அவங்க வச்சது, பயிர்கள் சின்ன சின்ன பயிர்கள் நாங்கள் வச்சது, நாங்கள் செய்து கொண்டு இருக்கோம்.
ஓ, நீங்க செய்யறீங்க. ம்.
எங்களுக்கு முயற்சி இருக்குது, ஆனால் கஷ்ட நிலைமையில் ஒன்றும் செய்யாமல் இருக்கு.
அதை செய்யறதுக்கு முதலீடு இல்லாம இருக்கு.
முதலீடு இல்லாமல் எவ்வளோ நாங்கள் இரவில் படு
இப்ப கணவரும் வந்து செய் செய்வாரு தானே இங்க பயிர் செஞ்சா?
ஓ பயிர் செஞ்சு நாங்கள் இவர் ரெண்டு பேரும் தான் சேர்ந்து சேர்ந்து மெல்ல மெல்லமாக கொத்தி கொத்தி தான் செய்கிறோம் நாங்கள்.
அந்தால வெளியாக்கி வச்சிருக்கீங்க என்ன?
ஓ ஃபுல்லாக வலி அக்கி அடைக்கெல்லாம் செருக்கி
என்னத்துக்கு அது அங்கால வெளியாக்கி இருக்கு? என்ன நாட்ட போறீங்க?
அது கொஞ்சம் கத்தரிக்காய் பருப்பு நாட்டி வச்சு பதியம் போட்டு வச்சுருக்கோம்.
ஆ ஆ.
என்ன முளை வரலை, ஒரு நாலு நாளாக இருக்குது.
ம்
ஒரு ஒரு கிழமையில சொச்சம் கொஞ்சம் முளை வந்து அவ்வளோத்துக்கு கத்தரி கன்று நாட்டினாலும் ஒரு நூற்றி ஐம்பது ரூபா ஐம்பது ரூபாய்க்கு கேட்டாலும் கொஞ்சம் கொடுத்தாலும் ஒரு சின்ன கூட கூட உண்டியலுக்குள்ள போட்டு வைக்கலாம்.
ம் ம். ஆ, உண்டியல்ல போட்டு சேமிச்சுட்டு அதுக்கு பிறகு வந்து திரும்ப பயிர் பருப்பு வாங்குறதுக்கு.
சரி, அது பிறகு கொஞ்சம் கொஞ்சம் பைத்து போனால் பருப்புலாம் விலை தான். நாங்கள் நூறு கிராம் பருப்பு வாங்கினோம், ஆயிரத்தி எண்ணூறுரூவா பருப்பு.
ம்.
இப்போ நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் காசு சேர்த்து வச்சதால நாங்கள் பைத்தியல் வாங்கி இது செய் செய்து கொண்டு இருக்கோம்.
செய்யலாம் என்ன? ம். சரி அக்கா, உங்களோட அந்த முயற்சியை பார்க்கக்குள்ள எங்களுக்கே சந்தோஷமா இருக்கு. ஏன்னு சொன்னா நீங்க வந்து வேலைக்கு போற காசுல அந்த கூலி தொழில் செய்யறதுல கொஞ்சம் கொஞ்சம் உண்டியல்ல சேர்த்து வைக்கீங்க.
ஓ
சேர்த்து வச்சுதான் இப்படி பயிர் செய்யறீங்க. உண்மையில பாராட்டுக்குரிய விஷயம். அதுல வந்து இன்னொன்று, உங்களுக்கு எத்தனை ஆம்பளை பிள்ளைகள், எத்தனை பொம்பளை பிள்ளைகள்?
ஒரு பொம்பளை பிள்ளை, மூணு ஆம்பளை பிள்ளை.
ம். மூன்று ஆம்பளை பிள்ளை.
ஓ மூத்த பொடி எனக்கு பத்து வயசு, அஞ்சாம் ஆண்டு படிக்கிறேன்.
மூத்தபடி எனக்கு எத்தனை வயது? அஞ்சாம் ஆண்டு படிக்காரு என்ன?
ரெண்டாவது படி எனக்கு ஏழு வயசு, ரெண்டாம் ஆண்டு படிக்கிறேன்.
ம். ரெண்டாம் ஆண்டு.
மூணாவது பொம் பெண் பெண் பிள்ளை, அவர் நேசரி படிக்கிற அஞ்சு வயசு, ஒன்பதாம் மாதம் பதினஞ்சு வந்தால் அஞ்சு வயசு.
அவங்க வந்து நர்சரி போறார். ம்.
அவருக்கு ஒன்பது மாதம் மாதம்.
ஒன்பது மாதம். ஏன் அது தலையணி இல்லாம வளர்த்திருந்தீங்க?
அவருக்கு சின்னதுலேருந்து அவருக்கு தலைவாணி, நாங்கள் தலைவாணி தச்சிருக்கோம். அவர் தலைவாணியில் படுக்கலக்கா.
பழக்கம் இல்லையா?
ஏண்டா பழ பழ பழக்கினா அவர் இப்போ இப்போ தவழ்ற இந்த வயசில் அவர் தலைவாணி வைக்கல. அது வெக்கைக்கும் அவர் இது கொஞ்ச நாள் வருத்தம் வந்து ஒரு எங்கள் தம்பிட்ட தான் மாறி அவர் ஹாஸ்பிட்டலை கொண்டு
ம். என்ன வருத்தம் வந்தது தம்பி?
கழுத்தெல்லாம் புக்கு புக்கு அவிஞ்சு புக்குல புக்குல வந்து வெயிலுக்கு அந் ஞாயிற்றுக்கிழமை போய் தான் மருந்து எடுத்து பூசி.
இந்த வெயிலுக்கு என்ன? ம். ம். உங்களுக்கும் ஏதோ வருத்தம் என்று சொன்னீங்க, என்ன வருத்தம்?
ஓ காசி நோய் என்று சொன்னவங்க சளி அது இப்பயும் கொஞ்சம் இருந்து இருந்து விட்டு வ இருமல்.
காசு. ஆ.
மழைக்கு போகணுமாக்கா. மழை பெஞ்சத்தால் எங்களோட சிப்போர்ட் கா அந்த கிளினிக் போகிற கொப்பி எல்லாம் மழையோட அதோடய எல்லாம் கரைஞ்சி போயிட்டு இப்போ மழைக்கு வர சொல்லியிருக்காங்க.
ம். இல்லாம போயிடுச்சு. ம், ம்.
போகிறதுக்கு இப்போ காசு கொஞ்சம் சேர்த்து கொண்டு இருக்கோம்.
காசு எவ்வளவு வேணும் போறதுக்கு?
இங்கே பெய்த்து வர எப்படின்னு ரெண்டாயிரம் லட்சம் வேணும் எங்களுக்கு.
ரெண்டாயிரம் ரூபா வேணும் எனக்கா?
ஓ
அதுக்கு தான் இப்ப காசு சேர்த்து கொண்டு இருக்கீங்க.
அதுக்கெல்லாம் காசு கொஞ்சம் சேர்த்து கொண்டு இருக்கேன்.
உண்டியல்ல நான் சேர்க்கீங்க.
ஓ
ரெண்டாயிரம் ரூபாய் காசு மருந்து எடுக்க போக வேணும். அது வந்து உண்டியல்ல காசு போட்டு சேர்த்து கொண்டு இருக்காங்க.
ஆறு மாதம் சொச்சமும் போகணும், கிளினிக் போகணும், கொப்பி வாங்கி போகணும்.
ம்.
நாங்கள் வர சொல்லியிருக்காங்க.
சரி அக்கா, இப்ப உங்களோட மனசுல வந்து ஒரு நிறைய வேதனைகள் இருக்கும். இருந்தாலும் வந்து நீங்க இது இதாலதான் உங்களுக்கு கடும் யோசனையா இருக்குன்னு சொன்னா நீங்க என்னத்தை சொல்லுவீங்க?
எல்லாம் கஷ்டம்தான் எங்களுக்கு.
சரி, நீங்க எதண்டாலும் சரிதான், உங்களோட மனசுல இருக்கிற வேதனைகளை சொல்ல முடிஞ்சதை சொல்லுங்க.
எங்களுக்கு எங்கே என்ன கஷ்டம், பிள்ளைகளுக்கு ஒழுங்கான போசாக் ஊ ஊப்பிக்கணும். எங்களை வேண்டுமெண்டா நீங்கள் ஒரு சின்ன உதவி எங்களுக்கு செய்து தந்தீங்கன்னா எங்களுக்கு பெரிய நன்றியாக இருக்கும். உங்களுக்கு
பிள்ளைகளுக்குரிய சாப்பாட்டுக்கு சொல்றீங்க.
சாப்பாடு ஓ
வேற மற்றது வந்து இந்த பயிர் செய்யறதுக்குரிய
பயிர் செய்கிறதுக்குரிய பொருள்கள் தந்தாலும் எங்களுக்கு திருப்தியாக இருக்குது.
ம் பிள்ளைகளுக்கு வந்து நல்ல கறி சாப்பாடு கொடுத்தது எப்ப நீங்க கடைசியா?
நாங்கள் கொடுத்து இப்போ ரெண்டு மாதம் ரெண்டு வருஷமாக போகுது அக்கா.
ரெண்டு வருஷமா இறைச்சி வாங்கி சமைச்சு கொடுத்து?
ஓ ஏன்னா நாங்கள் நாங்கள் பெருசாக ஏதாச்சும் வாங்கலை. அண்டைக்கு அண்டை கிடைக்கிற சாமானுக்கு சாமான் விடக்கூடாது.
ம்
அண்டைக்கு அண்டை இருக்க அந்த மீன் பாக்கை தான் நாங்கள் சமைச்சு கொண்டு நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினா காலையிலேருந்து இரவு மட்டும் ஒரு மூணு துண்டு நாலு துண்டு அறுத்தாலே பிள்ளைகளுக்கு ஒரு ஒரு துண்டு வச்சு கொடுக்கலாம்.
ம் அப்படித்தான் செய்றீங்க என்ன?
அப்புறம்
பிள்ளைகளுக்கு நல்ல சாப்பாடு கொடுத்தே ரொம்ப நாள் ஆகுது.
ரொம்ப
ரொம்ப நாளுன்றதை விட ரொம்ப வருஷம் ஆகுது, ரெண்டு வருஷமா ஆகுது. சரி அக்கா, இதுல வந்து எவ்வளவு பணம் இருக்குன்னு சொல்லி பாருங்க.
ஒம்பதாயிரத்தி எழுநூற்றி எண்பது ரூபா இருக்குது.
ஆஹ் இது ஏன்னு சொன்னா இப்படி தந்ததுக்கு காரணம், எங்களுக்கு வந்து கனடா ஒட்டோவாவில் இருக்க அறம் செய்ய விரும்பு என்ற அமைப்பில இருந்து ஏழு அண்ணாமார் வந்து எங்கிட்ட ஒரு லட்சம் ரூபாய் பணம் அனுப்பியிருந்தவங்க. அவங்க அனுப்பின பணத்துல வந்து உதவி செஞ்சு கடைசி அங்கிட்ட மிச்சமா இருந்த பணம் வந்து ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி எண்பது சாரி எழுநூற்றி எழுபத்தி ஆறு ரூபாய் பணம் எழுநூற்றி எண்பது ரூபாய் அவங்ககிட்ட தந்திருக்கேன். சரி அக்கா, எங்கிட்ட வந்து மிச்சமா இருந்த பணம் இவ்வளவுதான். அதால தான் வந்து இந்த பணத்தை உதவி செஞ்சனாங்க. மேலதிகமா வந்து உதவித்தொகை எங்கட கையில வந்து இப்போதைக்கு இல்லை. ஏற்கனவே எடுத்த வீடியோக்கான உதவிகள் தான் எங்கட கையில இருக்கு. அதால தான் வந்து இது வந்து யாருக்காவது உதவி செய்யுங்க என்ற பணம் வந்து இருந்தது இவ்வளவும் தான். அதுக்காகத்தான் இந்த பணத்தை நாங்க உங்ககிட்ட தந்தனாங்க. இதுக்கு பிறகு வந்து எந்த காணொலி எடுக்கிறதுக்கும் எங்கட கையில இப்போதைக்கு ஆஹ் அதாவது வந்து பொதுவா கொடுக்குற பணம் வந்து இல்லை. ஒவ்வொரு குறிப்பிட்ட நபர்களுக்கான உதவித்தொகை மட்டும்தான் எங்கட கையில இருக்கு. இப்ப உங்களோட காணொலி எடுத்து போட்டதுக்கு பிறகு உங்களுக்கு ஒரு உதவித்தொகை வரும், வந்தாதை நாங்க உங்ககிட்ட தானே தரணும். இப்ப அப்படியான பணம் மட்டும்தான் எங்கட கையில இப்போதைக்கு இருக்கு. அதாலதான் வந்து இருந்த பணத்தை உங்களுக்கு உதவி செஞ்சிருக்கேன். இதுல வந்து நீங்க திருகோணமலை டவுனுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்னு சொன்னீங்க. ஹாஸ்பிட்டலுக்கு வந்து போங்க. போயிட்டு அடுத்தது வந்து இந்த பிள்ளைகளுக்கு நல்ல சாப்பாடு கொடுத்து கன நாளுன்னு சொன்னீங்க. எனக்கு தெரியல இது போதுமாண்டு. இதுக்குள்ள வந்து என்ன வாங்கி சமைச்சு கொடுக்க முடியுமோ அதை வந்து வாங்கி சமைச்சு கொடுங்க. அடுத்தது வந்து கடையில எதுவும் காசுகள் இருக்கா உங்களுக்கு கொடுக்கறது?
அப்படி ஒன்றுமே இல்லை, கடன் இல்லைன்னு.
ம்
உண்மையில அது நல்ல விஷயம். அடுத்த இந்த வீட்டுக்குரிய உணவுப் பொருட்கள், அதாவது அரிசி மற்ற மற்ற சாமான்களை வந்து கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி கொள்ளுங்க. ஃபர்ஸ்ட்டுக்கும் கூட உடம்பு நிலையை பாருங்க, பார்த்துட்டு பிள்ளைகளுக்கு சாப்பாடை வாங்கி கொடுங்க. சரியாக்கா?
சரி.
இந்த உதவியை செஞ்ச கனடாவில் இருக்கிற அறம் செய்ய விரும்பும் அமைப்பினருக்கு நாங்கள் எங்களுடைய யூடியூப் சேனல் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நீங்க என்னக்கா சொல்ல விரும்புறீங்க?
எங்களுக்கு நீங்கள் இந்த உதவி செஞ்சதுக்காக்கா எங்களுக்கு மிகவும் நன்றி சொல்லுகிறோம்.
இது கொண்டு வந்து செஞ்சது நாங்க, ஆனா அனுப்புனது வந்து இதை பார்த்துட்டு இருக்கிறார்கள்.
பார்த்துருக்கிற அண்ணாவுக்கு இந்த உதவியை செய்தார், மிகவும் நன்றி சொல்லுகிறோம் அண்ணா. எங்களுக்கு இந்த பிள்ளைகளுக்கு சாப்பாடு இந்த எங்களுக்கு செய்ததற்காக நாங்கள் மிகவும் நன்றி சொல்லுகிறோம். நாங்கள் கஷ்டப்பட்டும் நாங்கள் இருக்கிற நிலைமையில் நீங்கள் இந்த வீடியோ இருக்கிறது கண்டும் நாங்கள் மிகவும் கஷ்டப்பட்டு இந்த கண்ணீர் விட்டு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். வணக்கம்.
சரி, ஓகேக்கா. நீங்க வந்து உங்களோட உதவி என்று சொல்லி இந்த பயிர் செய்யறதுக்குரிய உதவி, அடுத்தது வந்து இந்த பிள்ளைகளுக்கு சாப்பாட்டுக்குரிய ஒரு உதவியும் என்னக்கா. நாங்க இப்ப போயிட்டு வரோம். நீங்க வந்து கேட்ட உதவிகள் வந்து கிடைச்சா நாங்க கண்டிப்பா இங்க வந்து செய்வோம். சரியாக்கா?
சரி அக்கா. நன்றி.
ஓகே, போயிட்டு வரோமா. இந்த காணொலியில நிறைவு தருணத்துக்கு வந்துட்டோம். இந்த காணொலியை வந்து நீங்க ஃபுல்லா பார்த்துருப்பீங்க. இதுல வந்து இவங்களுக்கு அஹ் சரியா கஷ்டப்படுறாங்க. இருக்கிற வீட்டுல வந்து பாம்பு தொல்லை என்றதால வந்து ஒரு இரங்கல் மாதிரி தான் ஒரு இன்னொரு வீட்டுல வந்து இருக்காங்க. அதோட வந்து இந்த வீட்டுல இந்த வீட்டுக்காராக்க வந்து இந்த வளவுல வந்து பயிர் செய்யறதுக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க. ஆனா அந்த பயிர் செய்யறதுக்குரிய மூலதனம் அவங்களோட கையில இல்லை. அதால வந்து கொஞ்சம் கொஞ்சம் பயிர் பருப்புகளை வாங்கி ஒரு சிறிய அளவுல தான் வந்து செஞ்சு கொண்டு இருக்காங்க. அதுவும் வந்து அக்கா என்ன செய்யறாங்கன்னா கூலி தொழிலுக்கு போயிட்டு அதுல கிடைக்கிற வருமானத்தை கொண்டு உண்டியல்ல போடுறாங்க. உண்டியல்ல போட்டு சேமிச்சு எடுத்து தான் வந்து அதைத்தான் பயன்படுத்தி இந்த பயிரெல்லாம் செஞ்சு கொண்டு இருக்காங்க. அண்ணா வந்து கூலி தொழிலுக்கு தான் போறவர். அண்ணா வந்து தொடர்ச்சியா கூலி தொழிலுக்கு கூப்பிடுறாங்கல்ல, என்ன காரணத்துக்காகன்னு சொன்னா இவங்க வந்து வேலைக்கு போறதுக்குரிய சைக்கிள் இல்லை. அதோட வந்து தம்பியும் வந்து பாடசாலைக்கு தூரத்துக்கு போறவர். அவரை வந்து ஏத்தி கொண்டு வர்றேன்னு சொன்னாலும் அதுக்குரிய ஒரு வாகனம் இல்லாத ஒரு நிலையில தான் இருக்காங்க. இவங்களுக்கு வந்து தேவையான இதுன்னு சொன்னா அன்றாடம் சாப்பாட்டுக்குரிய உதவி என்ற ரீதியில வந்து ஒருக்கா செஞ்சா அது ஒரு நேர சாப்பாட்டோட வந்து போயிடும். ஆனா தொடர்ச்சி அவங்களுக்கு உதவி செய்யணும்னு நினைச்சா இந்த வளவுல வந்து நல்லா பயிர் செய்யக்கூடிய வசதி இருக்கு. அதோட வந்து கிணறும் இருக்கு. கிணறுல இருந்து மோட்டார் மூலம் வந்து தண்ணியும் எடுத்துக்கொள்ளலாம். அப்ப பயிர் செய்யறதுக்குரிய உதவி வந்து எவ்வளவு முடியும் என்று அக்காட்ட கேட்டிருந்தோம். அக்கா வந்து அளவுக்கு மிச்சமா சொல்லலை, இருபதனாயிரம் ரூபாய் இருந்தாலும் எங்களுக்கு பயிர் செய்ய முடியும் என்று சொல்லி இருந்தாங்க. அதோட வந்து அவங்களுக்கு அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போறதுக்கு வந்து காசு இல்லாத அதையும் வந்து சேமிப்பு செஞ்சுதான் அவங்க அதை பயன்படுத்திட்டு வராங்க. இப்ப வந்து நாங்க எங்களோட கையில உதவி பணமா ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஆறு ரூபாய் பணம் தான் இருந்தது. இருந்த பணத்தை வந்து நாங்க கொடுத்து இருந்தோம். எங்கிட்ட வந்து இதுக்கு மேல உதவி செய்யறதுக்குரிய, அதாவது வந்து நாங்க போய் பார்த்து கஷ்டப்பட்ட குடும்பங்களை தேடின உடனே முதலாவது வீடியோ எடுக்கக்குள்ள ஒரு உதவி பணம் ஒன்று கொடுக்கும். அந்த உதவி பணம் கொடுக்கறதுக்கு இப்போதைக்கு எங்கட கையில பணம் இல்லைன்ற காரணத்துக்காக இருந்த காசை தான் வந்து அக்காவுக்கு கொடுத்து நாங்க வீடியோ எடுத்திருந்தோம். நாங்க இந்த அக்காவுக்கு உதவி செய்ய நினைக்கிற நீங்க கீழே தெரிகிற நம்பரை தொடர்பு கொண்டு எங்கள் மூலம் அந்த உதவிகளை செஞ்சு கொள்ளலாம். இந்த காணொலி தொடர்பான கருத்துக்களை கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றொரு காணொலியை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ஜேபி பிளாக். பாய்.